ரத்த குழாய் அடைப்படுவது த்ராம்பஸ் சொன்னேன்ல, அதான் இன்ஸ்டன்டேனியஸ் டெத்.
இல்லை த்ராமஸ்னா
த்ராம்பஸ் மாதிரி சொல்லிடுறேன் மறுபடியும். த்ராம்பஸ்ன்றது இந்த ரத்த குழாயில் வந்து பாருமா, ரத்தம் போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது, அது கொலஸ்ட்ராலாக இருக்குது. அக்யூட் ஸ்ட்ரெஸ் வரும்பொழுது அந்த ரத்தம் இருக்குதுல்ல, இந்த இடத்துல பாருங்கள், ஒரு கருப்பாக காட்டுறேன் பாருங்கள், அதை வந்து ரத்த குழாய் உறைஞ்சிடுது. ஸோ ரத்தம் உறைஞ்சவுடன் த்ராம்போசிஸ், ரத்தம் உறைவது த்ராம்போசிஸ். உறைஞ்ச உடனே அங்கே ரத்தம் வெளில போக முடியாது, அடைப்பாயிடுதுல, பைப்பில் அடைச்ச மாதிரி. உடனே அந்த இடத்துல மசிலுக்கு போகாத heart attack. ஸோ ரத்தம் உறைவது தான் த்ராம்போசிஸ், அது கொரோனரி த்ராம்போசிஸ். இதே பிரெயினில் இருந்தால் செரிப்ரல் த்ராம்போசிஸ். த்ராம்போசிஸ் என்பது ரத்தம் கிளாட் ஆகிறது. இப்போ வந்து உதாரணம் நீ கேட்டதாக உனக்கு சொல்கிறேன் பாருமா. இப்போ கையில் ஒரு கீறல் வந்துடுது, ரத்தத்தை கசிவை நிறுத்துறது என்ன பண்ணுது, கிளாட் ஆகிடுதுல்ல. அதே மாதிரி அந்த இடத்துல சின்ன கிராக் வருது, அது ஒன்றும் தெரியல, உள்ளே போய் அது நிறுத்துறதுக்குன்னு முயற்சி பண்ணுது, அது நம்ம ஹார்ட்டே நிறுத்திடுது. ஸோ அது வெளியில் ப்ரொடெக்ட் பண்ணுது, அது உள்ளே அது நிகழும் பொழுது த்ராம்போசிஸ் ஆகும் பொழுது அந்த கீறலை சரிப்படுத்துன்னு சொல்லி நம்ம உயிரையே எடுத்துடுது. ஸோ அதுக்கு எது ஜீன் சொல்லி எந்த வருடம் தெரிஞ்சு வெளியில் கிளாட் ஆகட்டும் உள்ளே கிளாட் ஆகக்கூடாதுன்னு யார் சொல்லி கொடுக்க போகிறாங்க எனக்கு தெரியல. அதுக்கு வந்து நான் சொன்னதெல்லாம் கடைப்பிடித்தா கிளாட் ஆகாது, அதான் முக்கியமானது.
சார், நீங்கள் சொன்ன எல்லாமே நம்ம கடைப்பிடிக்கிற, ஒரு வேளை வயது குறைவானவர்களாக இருக்கலாம், நீங்கள் சொன்ன எல்லாமே கடைப்பிடிக்கிறவங்களாவும் இருக்கலாம். அதையும் தாண்டி ஒருத்தருக்கு மாரடைப்பு வருமா
கட்டாயம் வரும். எப்போ வரும்? இதை நான் சொன்னது மூணு ஊக்களை வச்சு மன மகிழ்ச்சியான Chockalingam மருந்தே சாப்பிடலையே, அது அது மீறி வர முடியாது. இன்னும் நீங்கள் சொல்கிற கேள்விக்கு புரிஞ்சு, ஒல்லியாக இருக்கிறாமா ஒருத்தன், அவனுக்கு sugar normal, pressure normal, cholesterol normal, weight கரெக்டாக இருக்கும், எல்லாம் நார்மல். அவன் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தால் அவன் அட்டாக் வந்துடும். ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு வந்து எதுவாக இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸுன்னு ஒன்று வந்துட்டால் ஒரு நிமிடத்தில் அந்த வருத்தம், கோபம், டென்ஷன் அழிச்சிட்டு போயிட்டே இருக்கும். அதான் நான் அடிக்கடி சொல்கிறேன், உங்கள் கடையில் டிப்ரெஷன் வந்தால் புயலாக மாறுது. மனிதனுடைய டிப்ரெஷன் மனதில் வந்தால் அது ஹார்ட் அட்டாக்காக மாறிடும். அது நன்மை. புயலை வந்து மழையாக கொடுத்தா அப்போ டிப்ரெஷன், அதே வந்து புயலாக வந்து சுனாமி வந்து அழிச்சிட்டு போயிடுதுல்ல. ஸோ மைல்டு அளவு ஸ்ட்ரெஸ் இருக்கலாம், அக்யூட் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து உன்னை தாங்க முடியலன்னு நினச்சா இந்த மாதிரி அட்டாக் வந்துடும்.
சார்? இப்போ சொன்னீங்க பிபி இருக்கவங்களுக்கு வந்து அந்த மாரடைப்பு அப்படிங்கிறது எந்த அளவு பாதிக்கும்?
ஆமாம், பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கும் சுகர் இருக்கவங்களுக்கோ கொலஸ்ட்ரால் இருக்கவங்களுக்கோ மாரடைப்பு மூன்று மடங்குலேருந்து ஐந்து மடங்கு வர வாய்ப்பு உண்டு. அவங்களுக்கு வந்து இது வந்து சைலண்ட் கில்லர். உங்களுக்கு பிபி செக் பண்ணலைன்னா பிபி இருக்கிறது தெரியாது, சுகர் இருக்கிறதுன்னு தெரியாது. ஸோ அனைவரும் பீரியாடிக். அதுதான் இப்போ சொல்கிறேன் நேயர்களுக்கு, இருபது வயதான பிறகு பிளட் சுகர், கொலஸ்ட்ரால், அப்புறம் வந்து blood pressure, ECG, x ray, இது அஞ்சும் அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சும் இருபது வயசுல எடுத்துடணும்.